அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வஊஹிய இலா நூஹ் அன்னஹு லன் யு'மின மின் கௌமிக் இல்லா மன் கத் ஆமன ஃபலா தப்தஇஸ் பிமா கானூ யஃஅலூன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, பெற்றோரும் பிள்ளைகளும் என்ற தொடரில் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய இரண்டு மகன்களுக்கிடையில் நடந்த நிகழ்வை நேற்று நாம் அறிந்திருக்கிறோம். இரண்டு மகன்களில் ஒருவர் இறைவனுக்கு கட்டுப்பட்டவராக, இறைவனை முழுமையாக நம்பி வழிபாடு செய்யக்கூடியவராக இருந்திருக்கிறார். மற்றொருவர் நேர் எதிரானவராக, குற்றவாளியாக இருந்திருக்கிறார் என்பதை நாம் அந்த சம்பவத்திலிருந்து அறிந்திருக்கிறோம். அடுத்தது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்தும் குர்ஆனில் சொல்வதை நாம் பார்க்கிறோம். பதினொன்றாம் அத்தியாயம் முப்பத்தி ஆறாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி மூணாம் வசனம் வரை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உரிய செய்தியை இதில் குறிப்பிட்டு காட்டுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் என்கிற இறை தூதர் வேறு எந்த இறை தூதரும் இந்த உலகில் வாழ்ந்திராத வாழ்க்கையை பன்னெடுங்காலமாக அவர் வாழ்ந்திருக்கிறார். ஆயிரத்துக்கு ஐம்பது ஆண்டுகள் குறைவாக வாழ்ந்ததாக குர்ஆனில் அல்லாஹ்வே குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் எத்தனை தலைமுறையை அவர் கடந்திருப்பார், எத்தனை மக்களை பார்த்திருப்பார். அத்தனை தலைமுறைக்கும் அவர் இந்த ஒரு கடவுள் கோட்பாட்டை அந்த மக்களுக்கு அவர் எடுத்து கூறினார். அதை சூரத்து நூஹ் என்கிற அத்தியாயத்திலேயே அல்லாஹ் ரத்தின சுருக்கமாக சொல்லி காட்டுகிறார். நான் பகிரங்கமாக சொன்னேன், ரகசியமாகவும் சொன்னேன், இரவிலும் சொன்னேன், பகலிலும் சொன்னேன், எப்படியாவது ஒரு வழியில அல்லாஹ்வை நம்பிவிட மாட்டார்களா என்று என்னென்ன கைங்கரியங்களை கையில் எடுக்க வேண்டுமோ அத்தனை கைங்கரியங்களையும் அவர் இந்த பிரச்சாரத்தை அல்லாதான் கடவுள் என்பதை அந்த மக்களுக்கு சொன்னார். ஆனால் அவரிடமிருந்து நூஹ் நபிக்கு கிடைத்தது என்ன? அவர்கள் வஸ்தகுஷவ் சியாபஹும் வஅஸரு வஸ்தக்பரு இஸ்திக்பாரா ஜஅலு அஸாபியஹும் ஃபி ஆதானிஹிம், அவர்கள் தங்களுடைய விரல்களை காதுகளிலே வைத்து பொத்திக் கொண்டார்கள். தங்களுடைய விரல்களை காதுகளில் வைத்து பொத்திக் கொண்டார்கள். ஏன்னா நூஹுடைய பிரச்சாரம் காது வழியா போயிடக்கூடாது, அது உள்ளத்தை பாதித்து விடக்கூடாது, மனமாற்றத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக காதுடைய துவாரத்தை என்ன செய்தாங்க, நல்ல விரலை வச்சு என்ன செய்தாங்க, அடைச்சுக்கிட்டாங்க. அதோடு விட்டாங்களா? வஸ்தபுஷௌ சியாபஹும், ஆடையால் போர்த்தி கொண்டார்கள். ஏன்? மயிர்கால்கள் இருக்கா இல்லையா? உடம்புடைய தோள்களில் இருக்கக்கூடிய மயிர்கால்கள் வழியாக கூட, அந்த சின்ன சின்ன துவாரங்கள் வழியாக கூட அது நமக்கு பாதிப்பை தந்துவிடக்கூடாது என்று அதற்காகவும் என்ன செஞ்சாங்க, ஒரு பெரிய துணி எடுத்து போத்திக்கிட்டாங்க. பிடிவாதமாக நூஹுடைய பிரச்சாரத்தை மறுத்தார்கள் என்று அல்லாஹ் சூரத்து நூஹிலே சொல்கிறான். இதெல்லாம் அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பிரச்சாரம், அவர் கையில் எடுத்த வழிமுறை, அந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த வெகுமதி என்பதையெல்லாம் அந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறார். வெவ்வேறு அத்தியாயங்களில் இன்னும் இதை போன்ற நூஹ் நபி ஏற்பட்டவைகளை வெவ்வேறு அத்தியாயங்கள்ல அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்றான். சொன்னதுக்கு பிறகுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் நபிக்கு இந்த பதினொன்றாம் அத்தியாயம் முப்பத்தாறாம் வசனத்திலிருந்து ஆரம்பிக்கிறார். ஊஹிய இலைய நூஹ், நூஹுக்கு அறிவிக்கப்பட்டது, அன்னஹு லை யுமின மின் கௌமிக இல்லா மன் கத் ஆமன. நூஹே, நூஹுக்கு அல்லாஹ் எப்படி வஹி அறிவிக்கிறான் அப்படின்னு சொன்னா, இப்போ வரைக்கும் யாரு நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, மூமின்களாக முஸ்லிம்களாக இருக்கிறார்களோ, இவர்களை தவிர யாரும் முஸ்லீமாக மாட்டாங்க. நீ நினைக்கிற எல்லாரும் முஸ்லீம் ஆயிடுவாங்க, எல்லாரும் அல்லாஹ்வை நம்பிடுவாங்கன்னு நினைக்கிற. ஆனா என்ன, இப்போ வரைக்கும் எண்ணி பார்த்துக்க, எத்தனை பேர் முஸ்லீமா இருக்காங்களோ இத்தனை பேர் தான் என்ன செய்வாங்க, நாளைக்கு இருப்பாங்க, அடுத்த நாளைக்கு இருப்பாங்க.
அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நூஹுக்கு என்ன செய்யறான், சொல்கிறான். நூஹுக்கு வஹீன் மூலமாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால ஃபலா தப்த இஸ் பிமா கானு யஃஅலூன், அதனால நீ அவர்கள் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பதற்காக நீ கவலைப்பட வேண்டாம். இப்படிதான் இருப்பாங்க. ஒரு ஆதங்கம் இருக்குமா இல்லையா? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம்னு சொன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆளுன்னு சொன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது பேரா வந்திருக்கணுமா இல்லையா? அப்ப அந்த ஆதங்கம், அந்த மனம் வெதும்பி போய் அவர் என்னடா இது இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம பண்ணோம், ஒருத்தரும் வரமாட்டேங்காங்களே அப்படின்னு சொல்லி அவர் கை சேதப்படுவார். இனியும் பண்ணாலாவது வருவாங்களான்னா இனி வரவும் மாட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லிடுறான். இதான்ப்பா, இதுக்கு பிறகு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க, இதுக்கு பிறகு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறான், வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா வவஇனா, என்னுடைய பார்வையில் நீ ஒரு கப்பலை செய்ய வேண்டும். அதாவது என் கண்காணிப்பில் ஒரு கப்பலை செய்யணும். நான் இப்போது இந்த கப்பலை செய்வதற்கு என்னென்ன வழிமுறைகள் வேண்டுமோ அதையெல்லாம் என்ன வஹீன் மூலமாக உனக்கு சொல்லித் தருவேன். என்னுடைய வஹீன் மூலமாக நீ என்ன செய்யணும், இந்த கப்பலை நீ செய்யணும். என்னுடைய பார்வையில தான் என்ன செய்யணும், அதை செய்ய வேண்டும். வலா துஹாத்திபினி ஃபில்லதீன தலமு, அநியாயம் இழைத்தார்களே அவர்களுக்காக என்னிடத்துல எந்த பேச்சும் பேசாத. அவங்களாம் அக்கிரமக்காரர்கள், அவர்களுக்காக என்கிட்ட எதுவும் செய்யக்கூடாது, பேசக்கூடாது. ஐயோ பரவாயில்ல, அவனை கொஞ்சம் விட்டுரு, இவனை விட்டுலாம் அந்த பேச்சு பேசவே கூடாது. நான் சொல்ற மட்டும் நீ செஞ்சுக்கிட்டே இரு, உனக்கு அப்பப்போ அறிவுறுத்தல் வந்துக்கிட்டே இருக்கும், கப்பலை செஞ்சுக்கிட்டே இரு, கப்பலை செய்து கொண்டே இரு. இன்னஹும் முகரக்கூன், இந்த அநியாயக்காரர்கள் அத்தனை பேரும் மூழ்கடிக்கப்பட போகிறார்கள், மூழ்கடிக்கப்பட போகிறார்கள். அதனால நீ கப்பலை செய் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். வயஸ்னஉல் ஃபுல் குல்லமா மர்ர அலைஹி மனு மின் கௌமிஹி சஹிரு மின்ஹு. அப்போ அல்லாஹ் சொல்லிட்டானே, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதான நூஹ் நபியினுடைய வேலை, அல்லாஹ் மறுத்து பேச முடியுமா? அவர் கப்பலை என்ன செய்தார்? வயஸ்னஉல் ஃபுல்க், கப்பலை அவர் செய்ய ஆரம்பித்தார். அவர் கப்பலை செய்யும் போது குல்லமா மர்ர அலைஹி மலவு மின் கௌமிஹி, அவர்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் இங்குமங்குமாக போகும்போது நூஹு பலகை வச்சு கப்பலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறான். பார்க்கும்போது கால அவர் சஹிரு மின்ஹு, அவரை ஏளனம் செய்தார்கள், கேலி செய்தார்கள். ஏன் ஏளனம் செய்றாங்க? மண்டையில் அறிவு இருக்கா நூஹுக்கு? கப்பலை யாராவது தரையில் நிப்பாட்டி செய்வாங்களா? கப்பல் மிதக்கிறது தண்ணிக்குள்ள, என்ன பஸ்ஸுக்கு வேணா பாடி கட்டுறதை வேணா தரையில வச்சு என்ன செய்யலாம், பாடி கட்டிக்கலாம். நாமக்கல்ல கரூர்ல கொண்டு போய் விட்டா என்ன செய்வாங்க, நம்ம சேசை வாங்கி கொடுத்தா பாடி கட்டி என்ன செய்வாங்க, தந்துருவாங்க. ரயிலு ரயில தரையில வச்சு ரயில செய்ய முடியுமா? முதல்ல அந்த ரெண்டு நாலு வீலை என்ன ட்ராக்ல நிப்பாட்டிட்டு ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா என்ன செய்யணும், இன்ஜின்ல மற்றது அப்படி பெட்டிக்கிட்டு எல்லாத்தையும் என்ன செய்யணும், அதுல நிப்பாட்டிட்டு தான் கோக்க முடியும். அதுக்கப்புறம் தான் அதை இழுத்துட்டு போய் அப்படியே ஒன்னோட ஒன்னா சேர்க்க முடியும். அப்படிதானே இல்லையா? அப்போ ஒவ்வொரு வகையான வாகனங்களை செய்வதற்கு ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையில தானே செய்யணும். இவர் தரையில கப்பலை என்ன செய்றாரு, டொப்பு டொப்புன்னு என்ன பலகை வச்சு அடிக்க வைக்க போட இந்த வேலையை செய்யவும் சஹிரு மின்ஹு, அதை அந்த அநியாயக்காரர்கள் பார்க்கிறாங்க, ஏளனமாக எள்ளி நகையாடினார்கள், எள்ளி நகையாடினார்கள். ஆல இன் தஸ்ஹரு மின்னா, நூ சொல்றாரு, இன் தஸ்ஹரு மின்னா ஃப இன்னா நஸ்ஹரு மின்கும் கமா தஸ்ஹரு. எங்களை கேவலம் ஏளனமா நினைக்கிறீங்களா, இழிவா எங்களை பார்க்குறீங்களா? சரி, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கோ, நாங்களும் உங்களை இழிவாக என்ன செய்வோம், பார்க்க வேண்டிய நிலை ஏற்படும். நாங்களும் உங்களை இழிவாக பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். நாங்களும் உங்களை எள்ளி நகையாடுவோம், அதை மறந்துடாதீங்க அப்படி சொல்லி நூஹ் நபி அவங்களுக்கு என்ன செய்றாங்க, பதில் சொல்றாங்க. அதுக்கப்புறம் فَسَوْفَ تَعْلَمُونَ مَنْ يَأْتِيهِ عَذَابٌ يُخْزِيهِ وَيَحِلُّ عَلَيْهِ عَذَابٌ مُقِيمٌ. நிச்சயமாக யாருக்கு இழிவு தரும் வேதனை ஏற்படும் என்பதை நபியே நூஹுவே நீங்க என்ன செய்வீங்க, அறிந்து கொள்வீர்கள். யாருக்கு நிரந்தரமான தண்டனை இறங்கும் என்பதையும் நிச்சயமாக நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று அந்த மக்களை பார்த்து நூஹ் என்ன செய்தார், சொன்னார். அத்தா இதா ஜா அம்ருனா வஃபார தன்னூர். அப்போ கப்பலை செஞ்சாச்சு, ஃபினிஷ் பண்ணியாச்சு. கப்பலை செய்ததுக்கு அப்புறம் அவர் அல்லாஹ் அவருக்கு கட்டளை எடு பிறப்பிக்கின்றார். நூஹுக்கு அடுத்த கட்டளை பிறப்பிக்கிறார். என்ன? வஃபார தன்னூர், தண்ணீர் பொங்கியது, தண்ணீர் பொங்கியது. அப்போ தண்ணீர் பொங்கும் போது தரையில் நிற்கிற கப்பல் தண்ணியில் என்ன செய்யும், மிதக்க ஆரம்பிக்கும். தண்ணியில மிதக்க ஆரம்பிக்கும். அப்போ தண்ணி பொங்குது, கப்பல் தண்ணீர்ல மிதக்குது. அப்போ கப்பல் தண்ணீர்ல மிதக்கும் போது நாம நூஹுக்கு சொன்னோம், குல் நஹ்மில் ஃபீஹா மின் குல்லி ஸௌஜைன் இஸ்னைன், ஒவ்வொரு உயிரினங்களிலும் ஜோடி ஜோடியாக அதில் ஏற்று, அவங்க எல்லாம் என்ன செய்ய, அந்த கப்பல்ல ஏற்று ஜோடி ஜோடியா ஏற்றணும். ஆடுனா ஆண் பெண் ஆடை ஏற்றணும், மாடுனா ஆண் பெண்ணை என்ன செய்யணும், ஏற்றணும், ஒட்டகம்னா ஆண் பெண்ணை ஏற்றணும். என்னென்ன உயிரினங்கள் நீ வாழக்கூடிய அந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த உயிரினங்கள்ல இவங்களெல்லாம் என்ன செய்யணும், ஏற்ற வேண்டும். அகலக்க இல்லா மன் சபக அலைஹில் கவுல், அத்தோடு உன்னுடைய குடும்பம் அவங்களே அதுல ஏற்றணும். எந்த குடும்பம்?
எந்த குடும்பத்தை அல்லாஹ் அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டானோ அவர்களை தவிர. அப்படின்னா நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளர்களைத்தான் அல்லாஹ் நூஹுடைய குடும்பமாக அல்லாஹ் என்ன செய்றான் சொல்கிறான். அப்போ மூமின்களை முஸ்லிம்களை அவங்களே அதில் என்ன செய்ய ஏத்திக்கோ, மற்ற உயிரினங்களை எல்லாம் ஜோடி ஜோடியா ஏத்திக்க கப்பல்ல, மூமின்கள் முஸ்லிம்களை எல்லாத்தையும் ஏத்திக்க, மூமின்கள் முஸ்லிம்களை எல்லாத்தையும் அந்த கப்பல்ல ஏத்திக்க. யாரை ஏத்தக்கூடாது? யார் மூமினாக இல்லையோ முஸ்லீமாக இல்லையோ அவர்களை ஏத்தக்கூடாது, அவங்க உன் குடும்பம் கிடையாது. இப்படி சொல்லும் போதே அல்லாஹ் அதில் தெளிவா என்ன செய்யறான்? எப்படி சொல்கிறான்? இல்லா கது ஒமன் ஆமன ஒமா ஆமன மின் குல்லி ஜௌஜைனி இஸ்னைனி வ அஹ்லக இல்லா மன் கத் சபக இல்லா மன் சபக அலைஹில் கவுல். யாரின் மீது அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்கப் போவதாக சொல்லப்பட்டு விட்டதோ அவர்களை தவிர மற்ற எல்லாரையும் ஏத்திக்க. ஒமன் ஆமன, நம்பிக்கை கொண்டவர்களையும் ஏத்திக்கொள். ஒமா ஆமன மஅஹு இல்லா கலீல், நம்பிக்கை கொண்டவர்கள் எவ்வளவு பேரு? சொற்பமானவர்கள் தான். அவர் செஞ்ச கப்பல்ல போகக்கூடிய அளவுக்குள்ள ஆம் ஆம்பளை பெண்கள் தான் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. அப்போ விரல் விட்டு எண்ணப்படக்கூடிய எண்ணிக்கையில் உள்ள முஸ்லிம்கள், உயிரினங்கள், இதையெல்லாம் என்ன செய்யுங்க அதுல ஏத்திக்கொள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான், நூஹுக்கு வஹி அறிவிக்கிறான். எப்போ? தண்ணீர் பொங்கியதற்கு பிறகு அந்த கப்பல் மிதக்கிற நேரத்துல இவங்களெல்லாம் இப்படி ஏத்திக்கோ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொன்னான். சொன்னதுக்கு அப்புறம் ஒகால இர்கபு, அல்லாஹ் சொல்லுகிறான், எல்லாரும் பயணியுங்கள். எப்படி பயணிக்கணும்? இந்த கப்பலில் இர்கபு ஃபீஹா, இந்த கப்பலில் பயணியுங்கள். பிஸ்மில்லா, பிஸ்மில்லா சொல்லி என்ன செய்யுங்க, பயணியுங்க. இப்போ அன்னைக்கு நூஹ் நபிக்கே அல்லாஹ் என்ன செய்யறான், கப்பல்ல பயணிக்கும் போது பிஸ்மில்லா சொல்லி போகணும் அப்படின்னு. இன்னைக்கு நம்ம சைக்கிள்ல போனாலும் பிஸ்மில்லா சொல்லி தான் என்ன செய்யணும், பயணிக்கணும். கார்ல போனாலும் பிஸ்மில்லா தான் சொல்லணும், பஸ்ல போனாலும் அதுதான், டூ வீலர்ல போனாலும் அதுதான். அப்ப பிஸ்மில்லா சொல்லி தான் என்ன செய்யணும், பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க. அது பயணம் செய்யும் போது வாகனத்தில் ஏறும்போது என்ன சொல்லணும்னு சொல்லி என்ன செய்றாங்க, சொல்லி தர்றாங்க. சுப்ஹானல்லதி சக்கர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் அப்படின்னு அந்த குர்ஆனுடைய வசனத்தை சொல்றாங்க. அடுத்து துஆவே என்ன செய்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. இங்க நூஹுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான், நீ பிஸ்மில்லா சொல்லி என்ன செய், அதுல பயணத்தை மேற்கொள். பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, இந்த அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இந்த கப்பல் என்ன செய்யும், பயணிக்கட்டும். அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கிணங்க இந்த கப்பல் என்ன கிளம்பட்டும். இன்ன ரப்பில கஃபூருர் ரஹீம், என்னுடைய இரட்சகன் அவன் மன்னிக்கிறவன், அவன் நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறான்.
அப்போ பயணம் ஆரம்பிச்ச கப்பல் புறப்பட்டு போகுது. போகும்போது வஹிய தஜ்ரி பிஹிம் ஃபீ மௌஜின் கல் ஜிபால், அந்த கப்பல் எதுல போகுதுன்னு சொல்லி சொன்னா தண்ணீரில் போகிறது. அந்த தண்ணீருடைய அலை இருக்கிறது மௌஜுன் கல் ஜிபால், மலை அளவுக்கு அலை அடிக்கிறது. அந்த அளவுக்கு தண்ணீர்ல என்ன செய்யுது அந்த கப்பல் அப்படியே மிதந்து என்ன செய்கிறது போகிறது. அப்படி போகும்போது மலை அளவுக்கு அலை என்று சொன்னால் எவ்வளவு தண்ணீர் இருக்க வேண்டும். சாதாரணமா உள்ள குளத்திலேயோ அடகுளத்திலேயோ என்ன இப்படி லேசா என்ன செய்யும், அலை அடிக்கும். கடல்ல ஒரு அஞ்சு அடிக்கு அலை வந்தாலே கடல் சீற்றம் அப்படிங்கிறான். மலை அளவுக்கு அலை வந்துச்சுன்னா அப்ப அது சுனாமி தான். மலை அளவுக்கு அலை வந்துச்சுன்னா என்ன, அது சுனாமி தான். மொத்த உலகத்தையுமே என்ன செய்யும், அழிச்சு அந்த கடற்கரை ஓரமா இருக்கிற அத்தனை குடியிருப்புகளையும் மக்களையும் அடிச்சு என்ன நாசமாக்கி. ரெண்டாயிரத்தி நாலுல வந்துச்சா இல்லையா சுனாமி? இது மாதிரி மலை அளவுக்கு அலை வந்தாலே சோலி முடிஞ்சுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அலை என்ன, மலை அளவுக்கு அலை அடித்தது. ஃபீ மௌஜின் கல் ஜிபால், அப்படி அலை அடிக்கிற போது வனாதா நூஹ் இப்னஹு வகான ஃபீ மஅஸிலி யா புனைய இர்கப் மஅனா வலா தகும் மினல் காஃபிரீன். அப்போ அந்த அலைகளில் பார்க்கிறார், அந்த தண்ணீரில் பார்க்கிறார். யார? தன்னுடைய மகனை பார்க்கிறார். நூஹு அவர் பார்க்கிறார். எப்பா இர்கம் மஅனா, நீனு வந்து இந்த கப்பல்ல ஏறிக்கப்பா அப்படின்னு சொல்றார். யார? தனக்கு பிறந்த மகனை நூஹு நபி என்ன செய்றாரு, அழைக்கிறாரு. ஆனா அல்லாஹ் உத்தரவு முதல்ல போட்டது என்ன, இல்லாமன் ஆமன, அதாவது நம்பிக்கை கொண்டவர்களைத்தான் என்ன செய்யணும், நீ இதுல ஏத்தணும், மற்ற உயிரினங்களைத்தான் ஜோடி ஜோடியா ஏத்தணும். யாரெல்லாம் நம்பிக்கை கொள்ள அவங்களெல்லாம் இந்த கப்பல்ல ஏத்தக்கூடாது. இன்னமும் முகரக்கூன், அவங்களெல்லாம் மூழ்கடிக்கப்படக்கூடியவர்கள் அப்படி சொல்லி அல்லாஹ் ஏற்கனவே முதல்ல சொல்லிட்டான். இப்போ அவருக்கு பாசம், பிள்ளை பாசம், அவன் தண்ணீர் கிடந்துட்டு என்ன செய்யறான், தத்தளிக்கிறான். எப்பா யா முனை இறக்கம் ஆனா, எங்களோடு வந்து நீ இந்த கப்பல்ல என்ன செய், ஏறிக்கொள் அப்படின்னு சொல்லி கான ஃபி மஅஸிலி யா புனையர்கம் மஅனா அப்படி சொல்லி சொன்னார். அப்ப அவன் சொன்னான், சாவி இலா ஜபலி யாசிமுனி மினல் மா. அவன் பார்க்கிறான், மலை கண்ணுக்கு தெரிகிறது. இந்த அலக மலை அளவுக்கு வந்தாச்சே, அலைதான் மலை அளவுக்கு பெரிய அளவுக்கு பிரளயம் என்ன செய்து எடுக்கிறது. அப்போ மலையும் தண்ணீரும் ஒரே சம நிலைக்கு என்ன செய்து வந்தாச்சு. அப்போ அதை பார்க்கிறான் இவன், யோ வேலையை பாரியா, எனக்கு அந்த மலை இருக்கு, நான் அதுல போய் நான் என்ன செய்வேன், சாவி இலா ஜபல், அந்த மலையில போய் நான் என்ன செய்வேன், ஒதுங்கிக் கொள்வேன். யாசிமுனி மினல் மா, இந்த வெள்ளத்திலிருந்து அது என்னை பாதுகாத்துக் கொள்ளும். நான் அங்க போய் சேர்ந்தேன்னு உன் கூட வரணுங்கிற அவசியம் இல்லை, உன் வேலையை பார்த்து போ அப்படின்னு சொல்லி மகன் தன்னுடைய தகப்பனுக்கு என்ன செய்கிறான், சொல்கிறான். சொல்லிட்டு கால லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா. அப்ப அவர் நூஹ் சொல்றாரு, எப்பா அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் தான் இந்த பிரளயத்தை ஏற்படுத்தி இருக்கிறான், இந்த நம்பிக்கை இல்லாதவர்களை எல்லாம் அழிப்பதற்காக அல்லாஹ் உத்தரவு போட்டுட்டான், நீ என்ன மலைக்கு மேல ஏறினாலும் நீ தப்பிக்க முடியாது. லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா, அல்லாஹ்வுடைய உத்தரவிலிருந்து உன்னை காக்கக்கூடியவன் எவனும் கிடையாது, வந்து ஏறிக்கப்பா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார். சொன்னபோது இல்லா இல்லா மர் ரஹிம, அல்லாஹ் யாருக்கு கிருபை செய்தானோ, யாருக்கு அருள் செய்தானோ அவங்களைத்தான் அல்லாஹ் காப்பாற்றுவான், மற்ற யாரையும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், காப்பாற்ற மாட்டான், வந்து ஏறிக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் வஹால பைனஹுமல் மௌத் கான மினல் முகரக்கின், இது எல்லாம் ஒரு கட்டம் வரைக்கும். என்ன கட்டம்? அதை அப்படி மேல தூக்கும் போது மவனை காண இவர் பார்க்க முடியல, ரெண்டு பேருக்கு இடையில அலை குறுக்கிட்டது. அவர் அலைக்கு இந்த பக்கம், மகன் அலைக்கு அந்த பக்கம். இப்போ மகனே வா வான்னு சொன்னா காது கேட்குமா? கேட்காது. இவர் இந்த பக்கம் நிற்கிறாரு. கடைசியில அலை இருவருக்கும் இடையில் திரையாக தடையாக ஏற்பட்டது. கான மினல் முகரக்கீன், அவன் மூழ்கடிக்கப்பட்டு விட்டான். யாரு? நூஹுடைய மகன் என்று அல்லாஹ் பதினொன்றாம் அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். ஒரு நபி, அவருக்கு பிறந்த மகன் பாருங்க, அவருடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவருடைய பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள. நபியினுடைய மகன் மட்டும் பிரச்சாரத்தை ஏற்றுக்கொள்ள, அந்த நூஹ் நபிக்கு வாங்கப்பட்ட பொண்டாட்டி என்ன பிரச்சாரத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அத நூஹ் சூரத்து நூஹ் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் என்ன செய்கிறான் சொல்கிறான், வகீல துகுலன் நார மஅத் தாகிலீன், போங்க நீங்க ரெண்டு பேரும் போய் நரகத்துல போய் நுழைங்க. எந்த ரெண்டு பேரு? நூஹ் நபிக்கு வாங்கப்பட்ட பொண்டாட்டியையும் லூத்து நபிக்கு வாங்கப்பட்ட பொண்டாட்டியையும் நரகத்துக்கு போங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்வதாக குர்ஆன்ல இஸ்லாம் சொல்லி காட்டுறான். அவன் மனைவியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, நூஹ் நபியினுடைய மகனும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுவும் இந்த குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கிறது. நூஹ் என்ற பெற்றவன் தகப்பன், நூஹுடைய மகன் பிள்ளை, ரெண்டு பேருக்கு இடையில எப்படி பாருங்க, கடைசி நேரத்தை பந்த பாசை எப்படி வந்து முட்டுது மோதுது பாருங்க. ஆனால் என்ன, அல்லாஹ்வுடைய முடிவுதான் இங்கு வென்றது என்பதை இந்த வரலாற்று செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் தொடரும்.